வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பாம்பன் பாலம் எப்போது திறக்கப்படும் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிறது எல்லோருக்கும் இருக்கிறது. ஏன்னா அந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. நவம்பர் மாதம் சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷனும் நடந்தது. அதில் சில குறைகளும் சுட்டி காட்டப்பட்டது, அதுவும் சரி செய்யப்பட்டு விட்டது. இப்போது என்ன அப்படின்னா, ரயில்வே பொறியாளர் சீனிவாசன் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய தகவலின் பிரகாரம் சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷனில் சொன்ன அனைத்து தவறுகளும் சரி செய்யப்பட்டு விட்டது. பாலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வருகிற ஜனவரி பத்தாம் தேதிக்குள் திறப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. நவம்பர் மாதமே திறக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்து இருந்த நிலையில் சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷனில் சில தவறுகள், அதாவது துருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நிச்சயமாக இந்த பாலம் சரி செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலத்தில் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னும், தூக்கு பாலம் இருக்கு இல்லையா, அந்த பாலத்தில் ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இதற்கான அனுமதியும் தரப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தெட்டு கிலோமீட்டருக்கு மேலே கடலில் காற்று வீசும்போது ஆட்டோமேட்டிக்காக சிக்னல் ஃபெயிலியர் ஆயிரும். பச்சை கலரில் எரியக்கூடிய அந்த க்ரீன் சிக்னல் கிடைக்காது. அதனால் வரக்கூடிய ரயில் ஆட்டோமேட்டிக்காக நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இத்தனை அம்சங்கள் நிறைந்த அந்த சிறப்பான புதிய பாம்பன் பாலத்திற்கு முப்பத்தி ஐந்து வருடங்கள் உத்தரவாதமும் வழங்கப்பட்டிருக்கிறது. பழைய பாலத்தை போல நூற்றாண்டுகளை கடந்து இந்த பாலமும் இருக்கும் அப்படின்னு அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. எது எப்படி இருக்கோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் ராமேஸ்வரத்திற்கு பொங்கலுக்குள்ள ரயில் வந்துடும் அப்படிங்கிற ஒரு ஆறுதலான செய்தி அப்படிங்கிறது தான் இந்த தகவல் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது. நிச்சயமாக வரக்கூடிய பொங்கலுக்குள் ராமேஸ்வரத்திற்கு ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு, ஏன்னா பாலம் திறந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயின் போடுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது இல்லையா. அதனால் கூடிய விரைவில் நம்ம ராமேஸ்வரத்திற்கு ரயிலில் செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது இயக்கப்படக்கூடிய ரயில்கள் எல்லாமே மண்டபம் ராமநாதபுரம் வரைக்கும் மட்டும்தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜனவரியில், அதுவும் பொங்கலுக்குள்ளாக நாம் ராமேஸ்வரத்திற்கு செல்லலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.